உதகை அருகே வனக்கோயிலுக்கு செல்ல திடீரென அனுமதி மறுக்கப்பட்டதால் ஆத்திரமடைந்த பக்தர்கள் வனத்துறை சோதனை சாவடியை முற்றுகையிட்டு நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக பரபரப்பு வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு நிலவியது. உதகை அருகே சீகூர் வனப்பகுதியில் இருளர் பழங்குடியின மக்களுக்கு சொந்தமான பிரசித்தி பெற்ற மாசிக்கரிய பண்ட ஐயன் கோயில் உள்ளது. ஏழு கிராம மக்களுக்கு சொந்தமான இந்த கோயில் திருவிழா கடந்த வெள்ளிக்கிழமை தொடங்கியது. இந்நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக பல ஆயிரம் பக்தர்கள் பல்வேறு ஊர்களிலிருந்து திரண்டனர். இந்நிலையில் மாலை ஐந்து மணிக்கு மேல் வனவிலங்கு ஆபத்து இருப்பதாக கூறி பக்தர்கள் செல்ல வனத்துறை அனுமதி மறுத்தது. இதனால் பக்தர்கள் வனத்துறை அலுவலகம் முன் தங்களது வாகனங்களை நிறுத்தி வாக்குவாதம் செய்தனர்.
இன்னைக்கு வந்து வேணாம்னா என்ன அர்த்தம்?
கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தா யாருமே வந்திருக்க மாட்டாங்க சார். அதான் பிரச்சனையே.
போன டைம் ஏமா நாலு பேர் இறந்ததுக்காக டெல்லி வரைக்கும் பிரச்சனை தெரியுமா?
வம்புக்கு வரல, நீங்க கோயிலுக்கு வந்திருக்கீங்க, புரியுதா?
சார், நீங்க சொல்றது ஓகே தான். நீங்க சொல்றதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
அதே கோயிலுக்கு நானும் தான் போறேன், என் ஷூவை பாத்துக்க.
என்னன்னா சார், இல்ல நான் கேக்குறேன்னா நீங்க சொல்றதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். யார் இன்ஃபார்ம் பண்ணா சார்? நாலரை மணிக்கு மேல வர யார் சார் சொன்னா
தம்பி நல்லா புரிஞ்சுக்க தம்பி, இன்ஃபார்ம் பண்ண வேண்டிய கடமை கோயில் கமிட்டிக்கு இருக்கு.
கோயிலுக்கு வந்தா நீங்க தான் கேட்கணும்.
சார்?
நீங்க கேட்கணும்.
கோயில் கமிட்டி.
வாக்குவாதம் செய்த பக்தர்களை மசினகுடி காவல்துறையினர் சமரசம் செய்து வைத்தனர். கடந்த ஆண்டு இரவு ஏழு மணி வரை அனுமதி அளித்த வனத்துறை இந்த ஆண்டு மாலை ஐந்து மணி வரை மட்டுமே அனுமதி அளித்ததே பிரச்சினைக்கு காரணமாகியுள்ளது. முன் அறிவிப்பு இன்றி திடீரென வனத்துறை விதித்த தடையால் பக்தர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.